மதுரையில் உலக கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் தொடங்க இருக்கின்றது. அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இந்த ஹாக்கி போட்டியின் சிறப்புகள் குறித்து சொல்லுங்க. என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன, எவ்வளவு வீரர்கள் கலந்து கொள்கிறார்கள் சொல்லுங்க.
உலக ஜூனியர் ஹாக்கி போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. மதுரை விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய வளாகத்தில் ஹாக்கி விளையாட்டு அரங்கில் பதினான்காவது உலகக்கோப்பை ஆடவர் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் தொடங்குகிறது. சரியாக ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது. இதே போல் சென்னையிலும் தொடங்குகிறது. சென்னை மற்றும் மதுரையில் தான் இந்த போட்டிகள் மாற்றி மாறி நடைபெறுகிறது. இன்று முதல் வருகின்ற டிசம்பர் பதினான்காம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியானது நடைபெற இருக்கிறது. பல்வேறு உலக நாடுகளிலிருந்து ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் தற்போது மதுரைக்கும் மற்றும் சென்னைக்கும் வந்திருக்கிறார்கள். மதுரை சென்னையில் நடைபெறும் ஹாக்கி போட்டியில் இருபத்தி எட்டு நாடுகள் சார்பில் ஹாக்கி அணிகள் பங்கேற்கிறது. இம்மைதானத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் தற்காலிகமாக அமர்ந்து பார்க்கும் வகையில், ஐநூறு பேர் நிரந்தரமாக அமர்ந்து பார்க்கும் வகையில் அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி அரங்கம் மற்றும் சர்வதேச மதுரை சர்வதேச ஹாக்கி மைதானம் என ரெண்டு இடங்களிலே அந்த பதிமூன்று நாட்கள் வந்து எழுபத்தி ரெண்டு சர்வதேச போட்டிகள் நடைபெறுகிறது. சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பு சார்பில் வந்து ஹாக்கி போட்டிகள் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இன்று முதல் மதுரையில் எட்டு அணிகள் பங்கேற்கிறது. லீக் போட்டிகளானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. அதே போன்று சென்னையிலும் லீக் போட்டிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஜெர்மனி மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா மதுரையில் களமிறங்குகிறது. அதனைத் தொடர்ந்து வந்து கனடா, அயர்லாந்து, அதனைத் தொடர்ந்து ஸ்பெயின், எகிப்து, அதனைத் தொடர்ந்து பெல்ஜியம், நமீபியா ஆகிய அணிகள் பங்கேற்கிறது. இதுதான் இன்றைய திட்டமிடலாக இருக்கிறது. இன்று போட்டிகள் நடைபெறுகிறது, லீக் போட்டிகள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து நாளை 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 மறுதினம் என வரிசையாக போட்டிகள் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்பு உலகக்கோப்பையை இந்தியா கைப்பற்றுமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஹாக்கி ரசிகர்களிடையே மேலோங்கி இருக்கிறது. அவர்கள் இந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பையை கைப்பற்றுமோ என்கிற ஒரு நம்பிக்கையுடன் ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் காத்திருக்கிறார்கள். அதே போன்று நடப்பு சாம்பியனான ஜெர்மனி இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட இருபத்தி நான்கு அணிகள் வந்து ஆறு பிரிவுகளாக லீக் சுற்றிலே விளையாடுகிறது. இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி ஒன்பதில் மலேசிய தொடரில் இருபது அணிகள் எண்பத்தி ரெண்டு போட்டிகளிலே பங்கேற்று விளையாடின. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது தமிழகத்தில், இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த விளையாட்டு போட்டிகளானது நடைபெறுகிறது. உலகக்கோப்பை ஹாக்கி தொடரில் முதல் முறையாக இந்தியா இந்தியாவில் வந்து மதுரை, சென்னை இரு மைதானங்கள் நடக்கிறது. இதற்கு முன்பாக ஒரே மைதானத்தில் நடைபெற்றது நிலையில் தற்போது இரு மைதானங்களில் இந்த போட்டிகளானது நடைபெறுகிறது. சென்னையில் நாற்பத்தி ஒரு போட்டிகளும் மதுரையில் முப்பத்தி ஒரு போட்டிகள் என மொத்தம் எழுபத்தி ரெண்டு போட்டிகள் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஹாக்கி போட்டியை ஹாக்கி இந்திய பயிற்சியாளர் போலநாத் சிங் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். தற்போது வீரர்கள் முதல் போட்டி லீக் போட்டியில் பங்கேற்கக்கூடிய வீரர்கள் களத்திற்கு வந்து தற்போது அந்த பயிற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதீத பாதுகா பாதுகாப்பு பணிகள் போடப்பட்டிருக்கிறது. வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்கள், அவர்கள் வருகின்ற வழித்தடங்கள் உள்ளிட்ட இடங்களிலே காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டும் இந்த ஹாக்கி அரங்கத்தை சுற்றியும் காவல்துறை பாதுகாப்பு உள்ளேயும் வெளியும் போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட நபர்கள் இணையதள வாரியாக முன் அனுமதி பெற்ற அந்த வீர அந்த ஹாக்கி விளையாட்டு வீரர்கள் பார்வையிடுவதற்காக அவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வீரர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்கள் மற்றும் பல்வேறு இடங்களிலும் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற இருக்கிறது. ஒரு சர்வதேச போட்டிகள் தமிழகத்தில் நடைபெறுகிறது. அது குறிப்பாக சென்னை மற்றும் இரண்டாம் நகரமாக இருக்கக்கூடிய மதுரையில் நடைபெறுகிறது. ஒரு ஹாக்கி ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி சிறப்பான ஏற்பாடுகளுடன் இன்னும் சற்று நேரத்தில் இந்த உலகக்கோப்பை ஹாக்கி ஆடவர் அணியானது போட்டிகளானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.
ஆ சொல்லுங்க. அங்கே தான் ரைஃபிள் அந்த ப்ரெஸ்ஸு கேலரி.
இத்துடன்.